அது எங்கே போகுது? இது ஏழரை சனி பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். குரு அண்டான ராகேது பேச்சு என்னான கூடாட்டியும் சரி, உங்களுக்கு சில பேருக்கு அது எதுவும் செய்யாது. ஜாதகத்தில் உங்களோட திசை மற்றும் உங்களுக்கு யோகமான திசை, அதுவும் எந்த இடத்துல அந்த திசையின் அதிபதி இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை வராது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பது மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம். மற்றபடி உங்களுக்கு யோக திசையா இல்லையா என்பதை பார்க்குறோன்னுமெண்டா, நான் இந்த சேனலில் இந்த Vasiragi Astrology இது இந்த சேனலில் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறேன், அதில் பார்க்கலாம். இல்லாட்டி இந்த மற்ற சேனல்லையும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறார், அது வசிரஜி கைரேன் ஜோதிடம் சேனல்லையும் அதுலேயும் பார்க்கலாம். சரி, நாங்கள் இதில் வந்து உங்களுக்கு திசை பலன் நடந்து அந்த திசையின் வீட்டு அதிபதி எந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நன்மைகள், அதாவது யோகமானதாக இருக்கும். உங்களுக்கு வார பிரச்சனை பெரிதாக உங்களை எதுவுமே செய்யாதன்றே சொல்லலாம் முழுமையாக. இப்போ உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு நீங்கள் பாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த திசை நடக்கிற கிரகம் இருக்குல்ல, அது சுபக்கிரகமாக இருந்துட்டுன்னா என்ன, அசுபக்கிரகம் வந்துட்டா ஓரளவுக்கு அதோட கெடுதல் பலத்தை கொடுக்கும். ஆனால் மறைவு ஸ்தானங்களில் இருந்துட்டா 6 8 அதுகளில் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அதே நேரம் அது சுபக்கிரகமாக இருந்த சென்றா நல்ல சுபக்கிரகம் இருந்து அதுவும் இப்போ இதில் வந்து ஒரு ஆளுக்கு இது இதில் வந்து சந்திரன் இருக்குது. சந்திரன் இருந்து சந்திர திசை நடந்து கொண்டிருக்கு. அப்போ அந்த சந்திர திசை நடக்கும்போது சந்திர திசை இது, அப்ப அதிபதி யார் என்று பார்க்கணும். சரியோ? இதோட அதிபதி குரு. சரியோ? இந்த பெட்டியில அதிபதி மீனம், இதோட அதிபதி குரு. இந்த இப்ப சந்திர திசை இவருக்கு நடந்து கொண்டிருக்கு. சந்திர திசை என்றா இவருக்கு ஏற்ற இறக்கமான பலனா இருக்கும். ஏனென்றா சந்திரன் இதுல பகை பெற்று இருக்கிறார். நீசம் பெற்றிருந்தால் இவருக்கு எந்த பலனுமே நடக்காது. அப்ப இவருக்கு இந்த நேரத்தில் நீசம் பெற்றிருக்கிற நேரத்தில் அந்த நீசம் பெற்ற கிரகத்தின் திசை நடக்கும் போது சகல விதத்திலையும் இவர் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியவர். அதுவும் அந்த நேரத்தில் ஏழரை சனியோ இல்லாட்டி அட்டமச்சனியோ இல்லாட்டி ஏதாவது குரு கூடாமையோ ராகேது கூடாமையோ அமைந்து விட்டால் இவர் பெரும் கஷ்டத்தை அனுபவிப்பார் அந்த ராசிக்காரன். சரி, அந்த ஜாதகக்காரன் பெரும் கஷ்டத்தை அனுபவிப்பார். அதுவே நான் இந்த இப்ப சொல்லி போறது யாருக்கு ஏழரை சனி நடந்தானே என்ன பேச்சு கூடாம இருந்தான பிரச்சனை வராது என்பதை இந்த வீடியோ இந்த நேரடி ஒளிபரப்புல நான் சொல்ல போறேன். அதாவது உங்களுக்கு லக்கினத்துல இருந்து இதுல இது லக்கினம்ண்டா இந்த லக்கினத்துல இருந்து 1 2 3 4 கேந்திர திரிகோணத்தில் 4 5 6 7 7 இந்த 7 வெட்டி 8 9 10 10வது வெட்டி. ஓகே, இந்த கேந்திர திரிகோணத்தில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த உங்களுக்கு இதெல்லாம் திசை நடக்கணும் இல்லை, எங்க என்றாலும் சரி திசை நடந்து அந்த திசை இருக்கும் வீட்டு கிரகம் இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு சனி திசை நடந்தான, குரு திசை நடந்தான, உங்களுக்கு இப்போ ஏழரை சனியோ இல்லாட்டி அட்டமச்சனியோ இல்லாட்டி ஏதாவது ஒரு குரு பேச்சியோ இல்லாட்டி ராகேது பேச்சியோ இல்லாட்டி எல்லாமே கூடாமல் இருந்தால் கூட உங்களுக்கு நடக்கிற திசையின் கிரகம் எங்கே இருக்குன்னு நீங்கள் முதல் பார்க்கணும். அதை பார்த்துட்டு அந்த கிரகத்தின் வீட்டு அதிபதி கேந்திர திரிகோணத்தில், நான் சொன்னேனே லக்கினம், அதாவது லக்கினம்டா இதுல இருக்கணும் இல்லை, வேறு இடத்துலையும் இருக்கலாம். அதுல இருந்து எண்ணும் போது லக்கினம் 4வது வீடு, 7வது வீடு, 10வது வீட்டுல கேந்திர திரிகோணத்தில் திசை இருக்கும் வீட்டு அதிபதி இருக்கிறார் பாருங்க. அந்த அதிபதி இருந்து அந்த அதிபதி உச்சம் பெற்று விட்டால் உங்களுக்கு நல்ல பலனாக அமையும். கேந்திர திரிகோணத்தில் அந்த அதிபதி இருந்து உச்சம் பெற்று விட்டால் நல்ல பலனாக இருக்கும். அதாவது இப்ப சந்திர திசை நடக்குதுன்னு சொன்ன, சந்திர திசைன்றா அதுவும் சந்திரன் இங்கே இருந்தபடியே ஏற்ற இறக்கமான பலனாக இருக்கும். ஏண்டா உச்சம் பெற்ற சந்திரன் திசை நடந்துச்சுன்றா அவருக்கு நல்ல யோகமாக இருக்கும். உச்சம் பெற்ற சந்திர திசை நடந்து அதுவும் குரு இது குருவோட வீட்டில் இருக்கிறபடியே இந்த இடத்துல சந்திரன் இருக்கிறபடியே இது பகை பெற்ற சந்திரன், ஆகவே ஏற்ற இறக்கமான பலனாக இருக்கும். அதுவே இன்னொரு ஆளுக்கு சும்மா இதா சொல்றேன், நீங்க ஒரு ஜாதகத்துங்களை எடுத்து பாருங்க. உங்களுக்கு இப்போ திசை நடக்குது, அந்த திசை உச்சம் பெற்றிருந்தால் உங்களுக்கு யோகமான திசையா இருக்கும். திசை நடக்கிற கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதி கேந்திர திரிகோணத்தில், நான் சொன்ன போல கேந்திர திரிகோணத்தில் இருந்து அந்த வீட்டதிபதி 4லயோ லக்னத்திலேயோ 4லயோ 7லயோ 10லயோ இருந்து அந்த வீட்டு அதிபதியும் உச்சம் பெற்றிருந்தால் உங்களுக்கு குபேர யோகம் ஏற்படும். அது என்ன பேச்சு உங்களுக்கு கூட இருந்தாலும் குபேர யோகம் மத்தன் இருக்கும். எல்லா விதத்திலும் யோகம் இருக்கும், சந்தோஷம் நிலைக்கும். நான் சொன்ன போல உங்களுக்கு இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். அப்படியானவங்களுக்கு எந்த பேச்சையும் கூடாம இருந்தாலும் அவங்களுக்கு வேலை செய்யாது. ஏனெனில் ஏழரை சனி என்றான அட்டமச்சனி என்றான என்ன பேச்சு கூடாது என்றாலும் அது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை, அந்த திசை உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த கிரகம் உச்சமோ பெற்றிருந்தால் அந்த பெற்று அந்த கிரகம் சுபக்கிரகமா இருந்து அது உச்சம் பெற்றிருந்து அந்த உச்சம் பெற்றிருக்கும் கிரகத்தின் வீட்டு அதிபதியும் உச்சமா ஆட்சியோ பெற்றிருந்தால் வெற்று 4லயோ 7லயோ லக்கினத்திலேயோ 10லயோ கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு குபேர யோகமான பலனே அமையும் என்பதை நான் அடிச்சு சொல்வேன். எந்த பிரச்சனையும் வராது அந்த திசை முடிகிற வரைக்கும். என்ன வச்சு என்ன கூடாண்டாலும் உங்க அப்படியானவங்களை தாக்காது.
உச்சமோ ஆட்சியோ பெற்ற இருந்தால், உச்சம் பெற்றால் 100 வீதமும், ஆட்சி பெற்றால் 80-90% யோகமான பலன்களையும், அதே நேரம் பகை பெற்றால் ஏற்ற இறக்கமான பலனை, நீசம் பெற்றால் எந்த பலனும் தராது. அந்த திசை உங்களுக்கு இந்த பலனையும் தராது, உங்களுக்கு காப்பாற்ற போறதும் இல்லை. நீங்கள் அந்த திசை காலத்துல கஷ்டத்தான் பட்டு ஆகணும். அப்படியான திசை நடக்கும்போது உங்களுக்கு இப்ப அதுக்கான நீசம் கிரகம் பெற்றிருந்தால் அது குற்று அப்படியான முக்கியமான கிரகங்கள் குருவோ சூரியனோ இல்லாட்டி செவ்வாயோ நீசம் பெற்றிருந்தால் கட்டாயமான நீங்க அந்த திசை காலத்துல கஷ்டப்படணும். அதுவே சனி என்றால் உங்களுக்கு சனி உங்களுக்கு யோகமற்ற, சில பேருக்கு சனி கூட தனி திசை கூட யோகமான திசையாக இருக்கும். அப்படியான அந்த உங்களுக்கு உங்களோட நட்சத்திரம் ராசிகளுக்கு யோகமான திசை எது, யோகமற்ற திசை எதுன்னு பார்க்கணும்டா ராசி நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் நான் சொல்லிக்கிறேன். அதுல பாருங்க, நட்சத்திர ரகசியத்துல வடிவா சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். இது Vasiragi Astrology channel. என்ற மற்ற சேனல்லையும் சொல்லிக்கிறேன், வாசிராஜி கைரேகன் ஜோதிடம் சேனல்ல போட்டிருக்கிறேன். நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதுல கைரேகை சம்பந்தமா அனைத்து விதமான யோகங்கள் பிரச்சனைகள் எல்லாம் போட்டுக்கிறேன். இது Vasiragi Astrology YouTube channel. மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். இதுல வந்து நான் இப்ப வடிவா சொன்னதை நீங்க வடிவா கேட்டிருப்பீங்க. உள்ளங்காட்டி திரும்பியும் நான் வீடியோ ஏதாவது நேரடி ஒளிபரப்பு இப்போ சொல்லிக் கொண்டு போடுவேன். போட்ட அப்புறம் நீங்கள் வடிவ திரும்பியும் ஒருக்கா போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஆகவே இவருக்கு பார்ப்போம். இவருக்கு ஏற்ற இறக்கமான பலனாகவே சந்திரன் பகை பெற்றிருப்பதனால் ஏற்ற இறக்கமான பலனாக இருக்கும். ஆனால் இந்த அதிபதி குரு, இந்த குரு வந்து இவருக்கு நான் சும்மா சொல்றேன் ஒரு கதைக்கு, லக்கினத்திலேயோ இல்லாட்டி 4லயோ இல்லாட்டி 7லயோ இல்லாட்டி 10லயோ குரு இருந்து விட்டால் அது ஆட்சி பெற்ற குருவா இருப்பார். இதுல குரு இதுல ஆட்சி பெற்றிருக்கோ குரு நீசம் பெற்றிருக்கோ இல்லாட்டி எந்த வீட்டு அதிபதி, அதாவது இந்த உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ வடிவாளத்து உங்கள் ஜாதகத்தை பாருங்க, உங்களுக்கு என்ன திசை நடக்குது, அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி எங்க இருக்கிற, 4லயோ லக்கினத்திலேயோ 7லயோ 10லயோ இருக்கிற ரெண்டு பாருங்க. அதுல இருந்தாலும் சில நேரம் நீசம் பெற்றிருக்கலாம், சில நேரம் பகை பெற்றிருக்கலாம், சில நேரம் உச்சம் பெற்றிருக்கலாம், அப்படி இருக்கலாம். சரியோ? அப்ப ஒரு ஜாதகருக்கு நான் வடிவா சொல்றேன், இது இந்த சந்திர திசை நடக்குது, இவருக்கு வந்து ஏற்ற இறக்கமான பலனாக இருக்கும். அப்ப இவருக்கு வந்து வரும்போது 10ல குரு இருக்குதுண்டா, அதாவது இதுல குரு இருக்குண்டா, இது குரு, இது 10ஆம் இடம் எப்படி இருக்கும்? சரியா? இது லக்கினம், லக்கினத்துல சந்திரன், 1 2 3 4 4ல இருக்கலாம், இல்லாட்டி 5 6 7ல இருக்கலாம். அதாவது குரு இந்த அதிபதி இருக்கணும். 8 9 10ல இருக்கலாம். சரியோ? இதுல குரு இருந்தால் தனுசு, தனுசு இல்லாட்டி மீனத்தில் குரு இருந்தால் ஆட்சி. சரி, தனுசு அல்லது மீனத்தில் குரு இருக்கிறால் ஆட்சி. இல்லாட்டி புதன் இதுலயோ இதுலயோ இருந்துச்சுன்னா ஆட்சியா இருக்கும். சரியோ? ஆகவே சனி இதுலயோ இதுலயோ இருந்துச்சுன்னா ஆட்சியா இருக்கும். ஆகவே உங்கள்ட்ட இதுல சந்திரன் ஆட்சி, இதுல சூரியன் ஆட்சி, இதுல சுக்கிரன் ஆட்சி, இதுல சுக்கிரன் ஆட்சி. அதாவது நான் ஏன் சொல்றேன்டா, உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. சில நேரம் உங்களுக்கு ஏதோ ஒரு திசை நடக்குது, அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி சுக்கிரன் என்று முடிவு பண்றீங்கடா. அதாவது இதுல ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகம் தான் உங்களுக்கு திசை நடக்குதுன்னு வைங்களேன். அந்த திசை நடக்கிற வீட்டு அதிபதினா இது சுக்கிரன். இதுல ஒரு கிரகம் இருந்தா அந்த கிரகத்தின் திசையினால நடந்துச்சுன்றா அது அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னு பாருங்க, சுக்கிரன். இதுல ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகம் இருக்கு, அந்த திசை தான் நடக்குதுண்டா. பொதுவா சொல்றேன். அதாவது என்ன கிரகம் என்றாலும் சரி, அது சனியா இருந்தானே, குருவா இருந்தானே, ராகுவா இருந்தானே, கேதுவா இருந்தானே, இல்லாட்டி சுக்கிரனாக இருந்தானே, என்ன கிரகமா இருந்தானே அந்த கிரகம் இருக்கு, அதன் வீட்டு அதிபதி என்னன்னு டக்குன்னு பாருங்க, செவ்வாய். இதுல இருந்தாலும் செவ்வாய். ஆகவே அது ஆட்சி பெற்றிருக்கு. அந்த அது எங்க இருக்கு, செவ்வாய் எங்க இருக்குன்னு பாருங்க. லக்னத்திலேயோ 4லயோ 7லயோ 10லயோ இருந்து விட்டால், இல்லாட்டி 5ல இருந்தாலும் சரி 9ல இருந்தாலும் சரி, கேந்திர திரிகோணத்தில் இருந்து விட்டால் உங்களுக்கு குபேர யோகமான அந்த ஜாதகருக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏனெனில் அது அதாவது அதிபதி நல்ல இடத்தில் இருக்கிறபடியால் இந்த பிரச்சனையும் பெரிதாக பிரச்சனை வராது. ஆனால் அந்த திசையின் நன்றாக இருக்கணும், திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் நன்றாக இருக்கணும். அதாவது நம்மளாம் நான் சொல்றேன், இது இவருக்கு பிரச்சனை ஓரளவுக்கு வேற வேண்டா. இவருக்கு குரு வந்து இங்க இருக்கிறார், இவர் ஆட்சி பெற்றிருக்கிறார், குரு செவ்வாயோட இருக்கிறார், ரெண்டு பேரும் இருக்கிறார்டா. 10ஆம் வீட்டில் இருக்கிறவருடைய இவருக்கு தொழில் ரீதியாக நல்ல வேலை கிடைச்சிருக்கும், அரசு வேலை கிடைக்கும். 10ஆம் வீட்டுல குருவும் செவ்வாய் இங்கே இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். ஆனாலும் சந்திரன் லக்கினத்துல சந்திரன், அதுவும் பகை பெற்ற சந்திரன், ஏற்ற இறக்கமான சந்திரன், அப்ப சந்திர திசை நடக்குதுண்டா இவருக்கு ஏற்ற இறக்கமான பலனாக இருந்தாலும் இவருக்கு ஏழரை சனி நடக்கும் என்றால் மீன லக்கினம் மீன ராசி என்று சும்மா வச்ச வேண்டாம். இவருக்கு ஏற்ற இறக்கமான பலன், அதுவும் இவருக்கு ஏழரை சனி நடக்குது. அதே நேரம் இவருக்கு சந்திர திசை என்றாலும் அவருக்கு பகை பெற்ற சந்திரன் என்றபடியே ஏற்ற இறக்கமான பலன். ஆனால் அப்ப உடனே நீங்க என்ன பார்க்கணும், இந்த இந்த கிரக திசையின் அதிபதி யார்? குரு. இந்த குரு எங்க இருக்கிறாருன்னு நம்ம பார்த்தா 10ஆம் வீட்டுல குரு இருக்கிறார். குரு 10ஆம் வீட்டுல ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்ப இவருக்கு இந்த குரு இவருக்கு வர்ற பிரச்சனையை நீக்கி கொண்டு இருப்பார், காப்பாற்றி கொண்டிருப்பார். இவருக்கு ஏற்ற இறக்கமான பலனா இருக்கும். ஆனா அந்த அதாவது இவருக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை தப்புறதுக்கு குரு வழி செய்வார். விளங்குதா? என்றால் இவருக்கு ஆட்சி பெற்ற குரு இருக்கிறார். அதுவே உச்சம் பெற்று இருந்து 10ஆம் வீட்டிலேயோ 7ஆம் வீட்டிலேயோ லக்னத்திலேயோ 4ஆம் வீட்டிலேயோ இருந்து விட்டால் அதே நேரம் உங்களுக்கு நடக்கிற திசையின் கிரகமும் சுபக்கிரகமா இருந்தால் அந்த சுபக்கிரகம் உச்சம் பெற்ற திசை கிரகம் நடந்து அந்த கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதியும், இப்ப சொன்னனே ஒவ்வொரு இடத்துக்கான அதிபதிகளே, அந்த அதிபதியும் லக்னத்திலேயோ 4லயோ 7லயோ 10ல இருந்து விட்டால் குபேர யோகமே ஏற்படும். இந்த ஜாதகருக்கு குபேர யோகம் இல்லை என்றால் சந்திரன் திசை நடக்குது, ஏற்ற இறக்கமான பலன், அதாவது சந்திர திசை ஏற்ற இறக்கத்தை கொடுக்கும். ஆனா இவரின் அதிபதி குரு ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆகவே குரு இவருக்கு நல்லது செய்வார். சரியா? அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். ஆகவே ஏழரை சனி நடந்தான, இது நடந்தான, இப்படியான யோகமான ஜாதகமாக இருந்துவிட்டால் அவருக்கு எந்த பிரச்சனையும் ஏறாது.